வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் வந்து நைட்டுக்கு தங்கியிருக்கோம். காலையில் தான் எங்களுக்கு கோயிலில் சாமி கும்பிடணும். குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு பால் குடம், அக்கனை சட்டி, அபிஷேகம் எல்லாத்தையுமே காலையில் தான் பார்ப்போம். இப்போ நைட்டு டிஃபனுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பிரியாக்கா அவங்க வீட்டிலேயே இட்லியை வச்சு சட்னி வச்சு தோசை சுட்டு கொண்டு வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் தோசை இட்லி சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, பக்தர்கள் ஃபுல்லாக அவ்வளோ பேரும் இருக்காங்க.
இப்போ வந்து நம்ம நை ஒரு அஞ்சு மணிக்குன்னா இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம். அம்மாவை வந்து சாமியை கும்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். இப்போ வந்து அதோட நம்ம அக்காவை பார்த்துருப்பீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் நம்ம பிரியாக்கான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்க வந்து எங்களை தற்சமயமாக ஃபோன் பண்ணி நீங்கள் இருக்கவங்களுக்கு வாரீங்கன்னு சொல்லி வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்போ நாங்கள் இங்கே தான் அக்கா தங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் வீட்டிலேருந்தே நான் சாப்பாடு கொண்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி இட்லி தோசை அவங்க வீட்டிலேயே சமைச்சு எங்களுக்காண்டி கொண்டுட்டு வராங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்ல, கடையிலனா நீ வாங்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அக்காவே கொண்டுக்கிட்டு இப்போ வாராங்க. உண்மையிலேயே அந்த அக்காவுக்கு ரொம்ப நன்றியை சொல்லணும். நம்ம அம்மாவோட அருள் நல்லா தரிசனம் நம்மளுக்கு நல்லா கிடச்சிச்சு. சாமினா கும்பிட்டோம். காலையில் நம்ம தேங்காய் பழம் வச்சு எல்லா இதுவும் நம்ம வே வேண்டுதல் எல்லாமே செஞ்சு எடுத்து முடிச்ச உடனே பால் குடம், இது ஆயிரங்கால் பானை, மாவிளக்கு, இது எல்லாமே எடுப்பாங்க. பக்கத்தில் ஒவ்வொருத்தவங்க வேண்டுதல் எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தவங்க நினச்சி எடுப்பாங்க. நம்மளும் எடுத்துட்டு அம்மாவுக்கு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். உண்மையிலேயே அம்மா உங்களுக்காண்டி எல்லா நாங்கள் வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக அம்மா உங்களுக்கு என்ன நினச்சிங்களோ நீங்கள் கமெண்டில் போட்டிருக்கீங்க, அதுக்கு பதிலாக நாங்கள் எல்லாமே வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாரியம்மா வந்து உங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நடக்கணும். உண்மையிலேயே அந்த அம்மா அருள் நிறைய எல்லா கிடைக்கணும், நம்ம எல்லா கிடைக்கணும். ரொம்ப நன்றி. நீங்கள் வேண்டிக்கிற சொல்லிங்க, நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம்.
எங்கள் அக்கா இப்போ வந்தாங்க, பிரியாக்கா. எங்களுக்காண்டி இட்லி தோசை சட்னி சாம்பார் வச்சு கொண்டு வந்தாங்க. நைட்டு டிஃபனுக்கு சாப்பிட்டோம்.
கேசரி அதையும் பண்ணாங்க.
சூப்பராக இருந்துச்சு. கேசரி அதோட அருமையாக இருந்துச்சு. எல்லாமே அவங்க தான் ரெடி பண்ணி கொண்டு வந்தது.
இதுதான் எங்கள் அக்கா. அவங்க தான் எங்கள் கூட பிறந்த அக்கா தான். அவங்க தான் எங்களுக்கு இப்போ சாப்பாடு எல்லாமே பண்ணி கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்பவும் டேஸ்டாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி அக்காவுக்கு. நன்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் ஆனால் சொல்கிற நன்றியை எங்களுக்காண்டி நைட்டில் அந்த டைமில் கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
நைட்டு இங்க தங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இப்ப மனசரனுக்கு வந்து நாங்க அப்படியே மொட்டை செலுத்தியாச்சு. இப்ப மொட்டை போட்டு அவனுக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்குது. இப்ப பால் குடங்க, அக்னி சட்டி, ஆயிரங்கண் பானை, நேர்த்தி கடங்கள் ஃபுல்லா வரும். அதெல்லாம் நாங்க பார்த்துட்டு நாங்க போய் தேங்காய் பழம் உடைச்சு சாமி கும்பிட போறோம். கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலை சுத்தி பார்க்க போறோம்.
முக்கியம் மொட்டை இந்த மனக்குட்டிக்கு மொட்டை போட்ட நேத்தியல், அதனால இப்போ மொட்டை போட்டோம். ஏன்னா காட்ட முடியலை, ஏன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்குது, சரியான கூட்டங்க. அது எல்லா சாமிகளும் வந்து நிறைய நேர்த்தி கடனாக செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கினி சட்டி, பா ஆயிரங்கால் பானை, பால் குடம், மாவிளக்குன்னு நிறைய இது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. நிறைவேறினோடனே வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இப்போ நம்மளும் என்ன செய்வோம், பால் குடம் எடுக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அம்மாவை போய் சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வருவோம். வந்துட்டு அதுக்குள்ள பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் விளையாட்டு சாமான் வாங்கி கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ போய் சாமி கும்பிட போயிடுவோம்.
இந்த வருஷம் வருவீங்க அது சொன்னீங்கல்ல, இதே முத வருஷம் பாத யாத்திரை சனிக்கிழமை கிளம்புனீங்களா? அதை வந்து நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எங்க சப்ஸ்கிரைபருங்க ரொம்ப பாசத்தோட என்னை பார்த்த உடனே அப்படி ஒரு அன்பா பேசுனாங்க. எல்லாத்துக்கிட்டையும் அன்பாவே பேசி பழகுற ஆளு நான். அவங்க என்னை எங்க வீடியோவை தொடர்ந்து பார்ப்பாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இவங்க எனக்கு ஒரு அன்பளிப்பா தந்தாங்களாம் அம்மன் படம். அவங்க மனசு போல நான் வாங்கி அதை என் வீட்டுல வச்சு உண்மையிலே விளக்கு போட்டு சாமி கும்பிடுவேன். அவங்க மனசும் என் மனசும் ஒன்னா சேர்ந்துட்டு எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்குது.
எனக்கு மதினி ரொம்ப பிடிக்கும். மதினி வீடியோ தான் ரொம்ப பார்ப்பேன் நான்.
அங்கிட்டு போய் நின்றோம்னா நம்மளை தள்ளி விட்டு நம்ம தான் தட்டி.
ஆட மாட்டாங்க, சுத்தி திருந்தா கூட தான் ஆடும். யாரு போட்டாலும் வராது.
இப்ப வந்து அக்கனை சட்டி பால் குடம் ஆயிரம் பன்கான கோயிலை வந்து மூணு முறை சுத்தி அம்மாட்ட கொண்டு போய் செல்லை கட்டிட்டு தான் அதை ஓரமா ஒதுக்கி வைப்பாங்க. பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். இருக்கிற பக்தர்களுக்கு ஃபுல்லா அந்த மாதிரி ஆகாசம் வந்து அருள் வந்து ஆடுவாங்க. பார்க்கவே அது கண்கொள்ளாத காட்சியா இருக்கும். மக்களை பாருங்க அலமோதுறத. இந்த அம்மனுடைய அருள் இருக்க போய் தான் மக்கள் குவிந்து கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளவு ஒரு நினைச்ச காரியம் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க இந்த அம்மா. இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா எனக்கு அன்பளிப்பா கொடுக்காங்க அம்மா படமும் பூ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பா எங்க வீட்டுக்கு இவங்களை கூப்பிட்டு வரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. கண்டிப்பா வருவாங்க குடும்பத்தோட. ரொம்ப thank you.
சீட்டு எடுத்தா மட்டும் இறக்கு.
தேடி வந்த வாப்பா, உனக்கு பார்க்க வந்த வாப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. ஐயே மாரியாத்தா கண்ணு ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. தாயே ஈஸ்வரியா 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 எங்காத்துக்காரி எந்த குடிக்காரி நீ அப்பா நல்லா காப்பாத்துக்கணும். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி மகமாயி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
வேற வர்றதுக்கு
ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. நல்லா படிக்கணும், மார்க் வாங்கணும், நல்லா கருத்து வேலை வேலை வாங்கணும், போடக்கூடாது, சோழ சேரக்கூடாது. அப்பா வரைக்கும் அம்மா வச்சுக்க. ஓம் சக்தி. மாரியாத்தா நோய் இல்லாம காப்பாத்தணும். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. நல்லா படிக்கணும், படிப்பை கொடுக்கணும், பண்பை கொடுக்கணும், கல்வியை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், ஆரோக்கியம் கொடுக்கணும். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி. மாதாயே நோய் இல்லாம காப்பாத்து. ஏ மாறி ஈஸ்வரியா அகிலங்களுடைய அகிலேந்திரங்களுடைய.
வந்து நாங்க எல்லா மாரி அம்மனுக்கு வந்து சாமி கும்பிட்டாச்சு. எல்லா நேர்த்தி கடனையும் பார்த்துருப்பீங்க. நல்லா ப இதெல்லாம் முடிஞ்சிட்டு நல்லபடியா நாங்க சாமி கும்பிட்டு இப்போ வந்து மாலை கலட்டி காப்பு தரிச்சிருவோம். இவங்க வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர். இவங்க எங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்களா அண்ணன் கோயில்ல வச்சு அந்த அம்மா புண்ணியத்துல எங்களை பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்ப இப்ப வந்து நாங்க சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, காப்பு தரிச்சு மாலை கலட்டியாச்சு. இப்ப வீட்டுக்கு நாங்க வந்து திரும்ப போறோம். பொருளுக கடைகள்ல போய் சின்ன சின்ன பொருளுக நம்மளுக்கு தேவையான பொருளுகளை வாங்கிட்டு அப்படியே சந்தோஷமா கிளம்ப போறோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி.